வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, இந்தியாவின் பிற பகுதிகளில் தமிழர்களின் கலாச்சார தாக்கம். இப்போது இந்தியாவில் தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கிற தமிழர்களுடைய தாக்கங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தமிழர் பண்பாடு இந்தியாவின் பல பகுதிகளிலும் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. மொழி, இலக்கியம், சமயம், கட்டிடக்கலை, வர்த்தகம், இசை, நடனம், போர்த்துறை, கலைகள் ஆகிய பல்வேறு துறைகளில் தமிழர்களின் தாக்கம் காணப்படுகிறது. ஸோ தமிழ் பீப்புள்ஸ் எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? மொழியில் இருக்குது, இலக்கியத்தில் இருக்குது, சமயத்தில் இருக்குது, அது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்குது, வர்த்தகத்தில் இருக்குது, அப்புறம் இசையில் இருக்கிறாங்க, நடனத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய துறைகளில் வந்து தமிழினுடைய தாக்கம் இருக்குது இந்தியாவில். முதல்ல பார்க்க போகிறது தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தின் தாக்கம். எப்படி தமிழ் மொழி வந்து மற்ற ஸ்டேட்ஸில் வந்து மிங்கிள் ஆயிருக்குன்னு பார்க்க போகிறோம். அதோடைய டாமினன்ஸ் இருக்கான்னு பார்க்க போகிறோம். மற்ற திராவிட மொழிகளின் வளர்ச்சி. தமிழ் மொழியின் ஆதிக்கம் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற திராவிட மொழிகளில் காணப்படுகிறது. தமிழ் சில வேர்ட்ஸ் எல்லாமே மலையாளத்தில், கன்னடத்தில், தெலுங்குலாம் ஒத்து போகும். ஓகேங்களா? ஸோ தமிழோட ஆதிக்கம் அதில் இருக்கும். சங்க இலக்கியங்கள் மற்றும் தமிழ் இலக்கண கோட்பாடுகள் மற்ற மொழிகளின் இலக்கிய வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக இருந்தன. ஸோ தமிழில் இருக்கிற சில லிட்ரேச்சர்ஸ் பாட்டெலாம் இருக்குங்களே, போயம்ஸ், இலக்கியங்கள், இந்த மாதிரிலாம் மற்ற லாங்குவேஜஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? பக்தி இயக்கம் மற்றும் தமிழ் அர்ச்சகர்கள். நாயன்மார்கள், ஆழ்வார்கள் பாடல்கள் வட இந்திய பக்தி இயக்கத்தை உருவாக்க உதவியது. இப்போது தமிழ்நாட்டில் இருந்தது தான் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இவங்களுடைய பாட்டு எல்லாமே. இந்த பாட்டு எல்லாமே வட இந்தியாவில் பயன்படுத்தினாங்க. ஓகேங்களா? பக்திக்காக. தமிழ் வைணவ பரம்பரையில் வந்த ராமானுஜர் 11ஆம் நூற்றாண்டு உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய இடங்களில் வைணவ இயக்கங்களை பரப்பினார். இந்த ராமானுஜர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், யூபிலாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா வைணவ இயக்கங்களை உருவாக்குனார், பரப்பினார். ஸோ அப்படி பரப்பும்போது தமிழனுடைய தாக்கமும் அங்கே ஏற்பட்டது. தமிழர் சமய கலாச்சார தாக்கம். சைவம், வைணவம், இந்த மாதிரி ரெண்டு இருக்கு இல்லையா, சைவம் ஒன்று, வைணவம் ஒன்று. ஸோ இதெல்லாம் எப்படி பரவி போச்சுன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டின் சைவம், வைணவம் இயக்கங்கள் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒடிசா, மேற்கு வங்கம் ஆகிய இடங்களில் பரவியது. ஓகேங்களா? சொல்லுவாங்களா, சில பேர்லாம் சைவம், சில பேர்லாம் வைணவம்னு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து கேரளா, கர்நாடகா, மற்ற ஸ்டேட்ஸுக்கு எல்லாமே இது மூவ் ஆச்சு.
நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்கள் பாடல்கள் இந்தியாவின் பல்வேறு பக்தி இயக்கங்களை உருவாக்க உதவியது. இவங்க பாடின பாட்டு எல்லாமே இந்தியாவில் இருக்கிற மற்ற ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களாம் இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பாட்டை டிரான்ஸ்லேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? பெரிய புராணம் மற்றும் திருமந்திரம் போன்ற நூல்கள் வட இந்திய பக்தி இயக்கத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தின. ஸோ தமிழில் இருக்கிற அந்த பெரிய புராணம், திருமந்திரம் எல்லாமே அங்கேயும் வட இந்தியாவில் பயன்படுத்தினாங்க. இது எல்லாமே திருவிசைப்பா, தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஸோ இது எல்லாமே வட இந்தியாவில் பயன்படுத்தினாங்க. எப்படின்னா சிவபக்தி பாடல்களுக்காக. வட இந்தியர்களும் தமிழ் சிவபக்தி பாடல்களை தங்கள் வழிபாட்டில் இணைத்துள்ளனர். ஓகேங்களா? மறுமலர்ச்சி இயக்கம், பெரியார் சுயமரியாதை இயக்கம் சமூக நியாயம் மற்றும் சமத்துவ கருத்துக்களை இந்தியாவின் பிற பகுதிகளுக்கும் பரப்பியது. பெரியார் என்ன பண்ணாரு? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்னு ஒன்று கொண்டு வந்தார். ஸோ அது இந்தியா ஃபுல்லாக பரவிச்சு. தமிழர் கோவில் கட்டிடக்கலை சிற்பக்கலையின் தாக்கம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள், ஸ்கல்ப்சர்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸோ இதனுடைய தாக்கம் இந்தியாவில் மற்ற ஸ்டேட்ஸில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திராவிட கோவில் கட்டிடக்கலை வட இந்தியாவில் பல்லவாஸ் இருக்காங்க இல்லையா, பல்லவர்கள், சோழாஸ், சோழர்கள், பாண்டியர்கள் ஆகியோர் வட இந்தியாவில் திராவிட கட்டிடக்கலையை பரப்பினர். ஸோ இவங்க தான் வந்து வட இந்தியாவில் போய் என்ன பண்ணாங்க, கட்டிடக்கலையை பரப்புனாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஹம்பி, பெலூர், ஹலேபிடு ஆகிய இடங்களில் காணப்படும் கோவில்கள் தமிழர் கலை வளர்ச்சியின் தாக்கத்தை காட்டுகின்றன. ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிற கோவில்கள் எல்லாமே தமிழுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கு. காசி, கயா, ஒடிசா, மேற்கு வங்கம் போன்ற இடங்களில் தமிழர் கட்டிடக்கலையின் செல்வாக்கு காணப்படுகிறது. இந்த இடத்துலையும் பார்க்கலாம், காசி, கயா, ஒடிசா, மேற்கு வங்கத்தெல்லாம். கோணம் சூரியன் கோவில் இது எங்க இருக்குன்னா ஒடிசால இருக்கு. மகாபலிபுரம், தஞ்சாவூர் பெரிய கோவில், இந்த மாதிரி கோவில்களை நம்ம என்ன பார்க்கலன்னா போன்ற கட்டிடங்கள் வட இந்தியாவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸோ இங்க கட்டின, தமிழ்நாட்டில் கட்டின இந்த கோவில்கள் எல்லாமே இதை பார்த்து அங்கேயும் கட்ட ஆரம்பிச்சாங்க, அதோட தாக்கம் ஏற்பட்டது. தமிழர் வர்த்தக தொடர்புகளின் தாக்கம், எப்படி வர்த்தகம் வச்சுக்கிட்டாங்க ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு. தமிழர் வர்த்தக நெடுஞ்சாலை அமைப்பு. தமிழர்கள் குஜராத், மகாராஷ்டிரா, வங்காளம், ஒடிசா போன்ற இடங்களில் வணிகர்களாக சென்று கலாச்சார பரப்பை ஏற்படுத்தினர். ஸோ இந்த ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு, இந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணிக்கிட்டாங்க, லிங்க் வச்சுக்கிட்டாங்க. சோழ பேரரசு கடற்கரை வர்த்தகத்திலும், அதை மேரிடைம் ட்ரேடுன்னு சொல்லுவாங்க இதை, அங்கேயும் பங்காற்றினாங்க. செட்டியார் சமூகம் வட இந்தியாவில் வங்கி துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. செட்டியார்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க சமூகம் எல்லாமே வட இந்தியாவில் போயிட்டு பேங்க் சிஸ்டம்னு ஒன்று சொல்லுவாங்க அந்த இடத்துல, வங்கி துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க தான் நல்லா பல்கான அமௌண்ட்லாம் போடுவாங்க, அதனால. சரி, தமிழர் இசை, நடனம், போர்த்துறை கலையின் தாக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா கர்நாடிக் மியூசிக், கர்நாடக இசைன்னு சொல்லுவாங்க. தமிழ் நாடக இசை கர்நாடகா, ஆந்திரா, கேரளா பகுதிகளுக்கு பரவியது. இந்த கர்நாடிக் மியூசிக் வந்து அப்படியே கர்நாடகா ஸ்டேட்டு, ஆந்திரா, இந்த மாதிரி கேரளாக்கெலாம் பரவிச்சு. திருநாவுக்கரசர், முத்து சுவாமி தீட்சிதர், தியாகராஜர் போன்றோர் இந்திய இசைத்துறையில் தாக்கம் ஏற்படுத்தினர். ஸோ இவங்க எல்லாமே தமிழர்கள். இவங்க வந்து இந்தியா ஃபுல்லாக இசையை பரப்பினாங்க. பரதநாட்டியம். பரதநாட்டியம் தமிழர் ஆடல் வடிவமாக இருந்தாலும் இதன் தாக்கம் மோகினி ஆட்டம், அதாவது கேரளாவில் இருக்கிற அந்த மோகினி ஆட்டத்தில் பார்க்கலாம், குச்சிப்புடி ஆந்திரா அதில் பார்க்கலாம் போன்ற நடன வடிவங்களில் காணப்படுகிறது. சிலம்பம், மார்ஷல் ஆர்ட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவோம். தமிழ் போர்க்கலையான சிலம்பம் கேரளத்தின் களரி பயாட்டு, ஓகேங்களா, மற்றும் வட இந்தியாவில் உள்ள பல போர்த்துறை கலைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது. ஸோ இந்த சிலம்பம் தான் பேஸ். எதுக்கு? களரிக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற வட இந்தியாவில் இருக்கிற மற்ற ஆர்ட்ஸ்க்கு எல்லாமே இது ஒரு ஸ்டார்டிங் பேஸாக இருந்திருக்கு சிலம்பம். ஓகேங்களா? ஃபைனலாக முடிவுரை பார்ப்போம். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? தமிழர் பண்பாடு இந்தியாவின் மொழி, சமயம், கட்டிடக்கலை, வர்த்தகம், இசை, நடனம், சில பற்பட்ட போர்த்துறை கலைகள் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் இலக்கியம், பக்தி இயக்கம், திராவிட கட்டிடக்கலை, வணிக வியாபாரம், கலாச்சாரம் ஆகியவை இந்தியாவின் பல பகுதிகளில் தமிழர்களின் பண்பாட்டு தாக்கத்தை வெளிப்படுத்தியது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பேஸாக இருக்குது பண்பாடு நிறுவியதுக்கு. ஓகேங்களா? எக்ஸ்பேண்ட் ஆனதுக்கு, பரவியதுக்கு. இப்போ screenshot time. First page, second page, third page, fourth page, fifth page, sixth page, seventh page, eighth page, ninth page, 10th page, முடிவுரை.
உங்களுக்கு இந்த கண்டென்ட் ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Watch other episodes in the appropriate playlist. 4G Silver Academy strength, success, clarity. வணக்கம்.